பாஜக அதிமுக இரு கட்சிகளும் தங்களை ஆக்டிவா காட்டிக்கிற கொங்கு மண்டலத்துல நேரடியா களமிறங்க இருக்காங்க திமுக. கொங்கு மண்டலத்தோட 3 தொகுதிகளை மட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிட்டு மற்ற 7 தொகுதிகள்லையும் இந்த முறை திமுகவே போட்டியிடுறாங்க. திமுகவோட இந்த நேரடி மோதலுக்கு கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கொங்கு மண்டலத்துல திமுக பெருவாரியாக பெற்ற வெற்றியும் ஒரு காரணம். அதே சமயம் அடுத்து வர 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக கோவை மண்டலத்தை பலப்படுத்தவே திமுக இந்த முறை நேரடியா களமிறங்குது அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபடுது. கொங்கு மண்டலத்துக்குட்பட்ட கோவை தொகுதி ஒரு காலத்துல திமுக உள்ள நுழைய முடியாத அளவுக்கு அதிமுகவோட கை ஓங்கி இருந்துச்சு. அதிமுகவோட மூத்த அரசியல்வாதி SP Velumani தான் கோவை முகமாவே இருந்துட்டு வந்தார். அப்படிப்பட்ட கோவை தொகுதியில திமுகவோட மடமட வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் senthil balaji. கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கான ஒரு பேஸ் கிரியேட் ஆனது திமுகல செந்தில் பாலாஜியோட வருகைக்கு பின்னாடிதான். 2021 சட்டமன்ற தேர்தலில் கரூர் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜிக்கு மின்சாரத்துறை அமைச்சர் பதவியை கொடுத்த கையோட கொங்கு பெல்ட்ல திமுக கொடி பறக்க வேணும்னு பொறுப்பையும் கொடுத்து அனுப்புனாரு Stalin. இதை அடுத்துதான் கொங்கு பெல்ட்டுக்கு உட்பட்ட கரூர் கோவைன்னு கள வேலைகள்ல ஆக்டிவா வலம் வந்தாரு senthil balaji. ஆனா 2011 முதல் 2014 அதிமுக ஆட்சியில senthil balaji போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தப்போ பண மோசடியில ஈடுபட்டதா புகார்கள் ஏற்கனவே எழுந்திருந்த நிலையில கடந்த ஆண்டு அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்துச்சு. இதை அடுத்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்துல கடந்த ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டாரு senthil balaji. தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் 3000 பக்கங்களுடனான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சது அமலாக்கத்துறை. இதை தொடர்ந்து பல முறை senthil balaji தரப்புல ஜாமீன் கோரி மனு அளிக்கப்பட்டும் தள்ளுபடியில முடிஞ்சது. அமைச்சர் பதவியை வச்சு ஆதாரங்களை அழிச்சிருவாருன்னு வாதத்தை முன் வச்சாங்க அமலாக்கத்துறை. இதை அடுத்து லாகா இல்லாத அமைச்சர் பதவியை தொடர்ந்து வந்த senthil balaji பதவியை ரிசைன் பண்ணிட்டு மீண்டும் பெயிலுக்காக நீதிமன்றத்தை நாடினாரு. ஆனா அப்பவும் அவரோட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. செந்தில் பாலாஜியோட தரப்பு மேற்கொள்ற எல்லா முயற்சிகளும் வீணாகிட்டு இருந்ததுனால கொங்கு மண்டலத்துல களப்பணி செய்ய யாருக்கு பொறுப்பு கொடுக்கணுங்கிறதுல தீவிரமான யோசனையில இருந்தாரு Stalin. இதை அடுத்துதான் MP TR பாலுவோட மகனும் அமைச்சருமான TRB ராஜா கையில கொங்கு மண்டல பொறுப்பை ஒப்படைச்சாரு Stalin. இதனால கொங்கு மண்டலத்துல திமுக தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சாலும் சிறையில இருக்கிற செந்தில் பாலாஜியோட வழிகாட்டல் படிதான் கள வேலைகள் நடக்குதுன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சுகளும் பரவ ஆரம்பிச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் திமுக கோவை தொகுதியில களமிறக்கி இருக்கிற Ganabathi Rajkumar. ஒரு காலத்துல அதிமுகல ரொம்ப செல்வாக்கா இருந்தவர் தான் ராஜ்குமார். கோவை முன்னாள் மேயரா இருந்த அவரு ஜெயலலிதா பத்தி ஆய்வு செஞ்சு முனைவர் பட்டமும் வாங்கியிருக்காரு. இதனால ஜெயலலிதா கிட்ட நற்பெயர் வாங்கின ராஜ்குமார் ஜெயலலிதாவோட மரணத்துக்கு பிறகு கட்சியில இருந்து ஓரங்கட்டப்பட்டாரு. அதிமுக SP வேலுமணியோட நெருக்கமான வட்டத்துல ராஜ்குமார் இருந்திருந்தாலும் ஒரு கட்டத்துல வேலுமணியோட ஆதிக்கம் பிடிக்காம கட்சியை விட்டு விலகினாரு ராஜ்குமார். இதை அடுத்து 2020 திமுக நுழைஞ்ச ராஜ்குமார் senthil balaji கிட்ட நெருக்கம் காட்ட கட்சிக்குள்ளேயும் அவருக்கு வளர்ச்சி கிடைச்சது. இந்த நிலையில சிறையில இருந்தாலும் தன்னோட தளபதியே கோவையில களமிறக்கி இருக்காரு senthil balaji. அது மட்டும் இல்லாம annamalai என்ன எதிர் தரப்புல யார் வேட்பாளரா நின்னாலும் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றுடுவேன்னு ஸ்ட்ராங்கா நம்பிட்டு இருக்காரு கணபதி ராஜ்குமார். சிறையில இருந்தாலும் கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜியோட அரசியல் யுக்திகள் தான் செயல்படுத்தப்படுதுன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சுக்கள் வருது. அது மட்டும் இல்லாம கணபதி ராஜ்குமாரோட இந்த ஸ்ட்ராங்கான நம்பிக்கைக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது.